சிலுவையிலிருந்து மொழிந்தருளின இரண்டாவது வார்த்தையை நாம் இப்பொழுது சிந்திக்கப் போகிறோம். ஏற்கனவே நாம் பார்த்தது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரெண்டு கள்வர்களுக்கு மத்தியிலே அவர் அறையப்பட்டிருக்கிறார். கிரிமினல்ஸ். அவர்களை பற்றி நாம் அவருடைய பின்னணியத்தை பார்க்கும் பொழுது செலாத்தியர்கள் என்று சொல்லப்படுகிற கூட்டத்தை சேர்ந்தவர்கள், ஜீலாட்ஸ், அவர்கள் கலகக்காரர்கள், இன்சரக்ஷனிஸ்ட், அவர்கள் கொலைகாரர்கள், மர்டரர்ஸ், அவர்கள் திருடர்கள். தங்களுடைய வாழ்க்கையை நடத்துவதற்காக மற்றவர்களை கொள்ளையிட்டு பணத்தை சம்பாதிப்பவர்கள். இப்படிப்பட்ட கள்வர்கள் இருவர் ஆண்டவருடைய மரணத்தின் சமயத்திலே அவருக்கு வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் அடிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அந்த ரெண்டு கள்வர்களும் பேசுகிறார்கள். தூரத்திலிருந்து பார்க்கிற மார்க் எழுதும் பொழுது அந்த ரெண்டு கள்வர்களும் இறைவனை நிந்தித்ததாக எழுதுகிறார். ஆனால் அருகாமையில் இருந்து பார்த்த லூக்கா அவர்களுக்குள்ளாக நடந்த சம்பாஷணையை அங்கே சொல்லுகிறார். இதை அப்படியே என்னுடைய மனக்கண்களுக்கு முன்பாக வந்து எப்படி இந்த சூழ்நிலை இருந்திருக்கும் என்று நான் யோசித்து பார்க்கிறேன். அந்த திருடன், கொலைகாரன், மற்றவர்களாலே இகழப்பட்டவன், கேவலமாக எண்ணப்பட்டவன், அந்த கடைசி நேரத்திலே ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறான், நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்பொழுது அடியேனை நினைத்தருளும். ஒருவேளை ஆண்டவரை பற்றி நிறைய காரியங்களை அவன் கேள்விப்பட்டிருப்பான். ஆண்டவருடைய சமகாலத்திலே வாழ்ந்தவன். பழைய ஏற்பாட்டினுடைய வசனங்கள் கூட நிறைய அவனுக்கு தெரிந்திருக்கும். ஏனென்றால் அவன் ரோம சாம்ராஜ்யத்திற்கு எதிராக ஒரு மேசியாவினுடைய ஆட்சி நடைபெற வேண்டும் என்பதற்காக பாடுபட்டவன். அப்படிப்பட்டவன் இந்த முடியாத சூழ்நிலையிலே இயேசுவை பார்த்து லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி ரெண்டில் சொல்கிறான், உம்முடைய ராஜ்யத்தில் வரும்பொழுது அடியேனை நினைத்தருளும். ஆண்டவர் உடனே அவனுக்கு சொல்கிறாரு அடுத்த வசனத்தில், இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசியில் இருப்பா என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். இதை கேட்ட உடனே அவன் உள்ளத்தில் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறேன். அவனை பாட சொல்லியிருந்தா எப்படி பாடியிருப்பான்? கல்வாரியில் கன நேரம் நின்றே கர்த்தன் இயேசுவை கண்டே, பல்லாண்டாய் என்னை பிணைத்திருந்த பாவம் புரண்டோடிச்சே, வல்லமையுள்ள என் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார் என்னையும், எதிர்பார்க்கா இந்த சம்பவத்தாலே என் இதயம் பூரிக்குதே, ஆனந்தமாகுமே என் நாளுமே. ஆதந்தன் பாவம் யாவும் நீங்கிற்றே, நான் அந்த பாக்கியம் பெற்றே, இயேசு அந்த ஸ்லாக்கியம் ஈந்தார். ஆனந்தமாகுமே என் நாளுமே. மனமகிழ்ச்சியோடு ஒருவேளை ஆண்டவரிடத்திலிருந்து அந்த வார்த்தையை கேட்ட பொழுது இந்த வார்த்தைகளை அவன் பாடியிருப்பான். அவனுடைய மனதில் எப்படிப்பட்ட எண்ணங்கள் ஓடியிருக்கும் என்று நான் சிறிது கற்பனை செய்து பார்த்தேன். என் மனதில் தோன்றிய மூன்று காரியங்களை வெகு சுருக்கமாக நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக, எந்த மனிதராலும் தனக்கு உதவி கிடைக்க முடியாது என்பதை அவன் தெரிந்திருந்தான். He knew that nobody can help him. The thief understood that no man could help him but Jesus. ஏனென்றால் சிலுவையிலே அடித்தாகிவிட்டது. இனிமேல் அவனுக்கு உதவி செய்வதற்கு அங்கே வருவதற்கு யாரும் இல்லை என்பது நன்றாக தெரியும். இயேசு அறையப்பட்ட இடத்திலே பரபாஸ் என்னும் அவருடைய கூட்ட தலைவன் அவன் அறையப்பட்டிருக்க வேண்டும். ஒருவேளை இந்த எக்ஸிகியூஷன் டைமில், இந்த கொலையின் நேரத்திலே அவன் தூரத்திலிருந்து ஒருவேளை பார்த்து கொண்டு கூட இருந்திருக்கலாம். இன்னும் இவர்களோடு கூட இருந்த கலகக்காரர்கள் எத்தனையோ பேர் அந்த கூட்டத்திலே இருந்திருப்பார்கள். அவர்கள் எல்லாரும் அங்கே வாயடைத்து போய் அமைதியாக இருப்பதை பார்த்து இந்த கள்வனுடைய மனதில் எனக்கு இந்த இயேசுவை தவிர வேறு யாரும் எனக்கு உதவி செய்ய முடியாது என்ற ஒரு எண்ணம் வந்திருக்கும். சங்கீதம் அறுபது பதினொன்றில் வாசிக்கிறோம், இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவன் என்ன சொல்லியிருப்பான்? நாம் நாம் துணை என நயந்தூரை சொன்னவர், நாம் நாம் துணை என நயந்தூரை சொன்னவர், நட்டாத்தில் விட்டாரையா தனியனை, நட்டாத்தில் விட்டாரையா தனியனுக்கு ஆதாரம் நீர்தான் ஐயா, என் ஆண்டவா ஆதாரம் நீர்தான் ஐயா. அப்படித்தான் அவன் ஆண்டவரை நோக்கி அவன் கதறி இருப்பான். ஆண்டவரே, உம்மை இல்லாமல் இந்த நேரத்தில் எனக்கு உதவி இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கடவுள்தான் நமக்கு உதவி செய்கிறவர். சங்கீதம் ஐம்பத்தி நான்கு நான்கில் திருவிவிலியத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். இதோ கடவுள் எனக்கு துணை புரிகிறார், ஆண்டவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் இருக்கிறார் என்று அங்கே சங்கீதக்காரன் சொல்லு சொல்லுகிறார். அருமையான இறை மக்களே, கடவுள் மாத்திரமே நமக்கு உதவி செய்ய முடியும் என்பதற்கு இந்த கள்வன் ஒரு சான்று. இரண்டாவதாக, இந்த கள்வனுக்கு ஒரு விஷயம் நன்றாக தெரியும், நான் செய்த எந்த ஒரு காரியத்தையும் திரும்ப மாற்ற முடியாது. I cannot undo my past. He knew that he could not undo his past, but he can repent. நம்முடைய வாழ்விலே கடந்த காலத்தில் செய்த தவறுகளை நாம் வாபஸ் வாங்க முடியாது, திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ஆண்டவரிடத்திலே மனம் திரும்ப முடியும். ஆகவேதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இந்த கள்வன் ஆண்டவரிடத்தில் ஒருவேளை என்ன சொல்லியிருப்பான்? பாவத்தை தண்ணீர் போல் பருகி வந்தேன், கோபத்து காளாய் கெட்டழிந்தே. பாவத்தை தண்ணீர் போல் பருகி வந்தே, கோபத்து காளாய் கெட்டழிந்தே. சாபத்து காளாய் சஞ்சரித்தே, சாபத்து காளாய் சஞ்சரித்தே, என் சாபத்தை ஏற்று கொண்டீரே என் நாதா, என் சாபத்தை ஏற்று கொண்டீரே என் நாதா. ஆவி உடல் பொருள் அத்தனையும் உமக்காக படைக்கிறேன் ஆண்டவரே. அப்படிதான் ஆண்டவர்கிட்ட சொல்லியிருப்பான். ஆண்டவரே, இந்த நேரத்திலே என்னுடைய பாவத்துக்காக நான் வருத்தப்படுகிறேன். அடுத்த கள்வனை பார்த்து சொன்னான், டேய், நீ நானும் தப்பு செஞ்சுட்டு நிற்கிறோம் ஐயா, குற்றமே இல்லாத ஒரு மனிதன் இந்த கல்வாரி சிலுவையிலே தொங்குகிறாரே என்று ஆண்டவரிடத்திலே அவன் மன்றாடுகிறான். தன் பாவத்துக்காக வருந்தினவன். மூன்றாவது அவனுடைய மனதிலே எப்படிப்பட்ட எண்ணம் வந்திருக்கும் என்று யோசித்து பார்த்தேன். சிலுவையிலே அறையப்பட்டு விட்ட நான் இனிமே இறங்க முடியாது, ஆனால் ஏற முடியும். I cannot climb down from the cross, but I can always go up to be with God. ஒருவேளை இயேசுனுடைய சமகாலத்திலே வாழ்ந்ததினாலே ஆண்டவர் அவருடைய சீடர்களுக்கு சொன்ன சில வார்த்தைகள் எல்லாம் அவனுடைய மனதிலே அவனுக்கு இருந்திருக்கலாம். யோவான் பதினான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தை அவனுடைய காதுகளிலே ஒருவேளை அந்த நேரத்தில் ஞாபகத்தில் வந்திருக்கும். யோவான் பத்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டுப்போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை என்ற வார்த்தைகள் அவனுடைய மனதிலே ஞாபகத்திலே வந்திருக்கும். உடனடியாக அவன் ஆண்டவருடைய சமூகத்திலே, ஆண்டவரே, நீர் இன்று பரதீசி ப- பரலோகத்தில் வந்திருக்கும் பொழுது என்னோடு கூட எடுத்துக்கொள்ளும். Lord, take me along with you wherever you go. Sadhu Sundar Singh சொன்னார், பரலோக ராஜ்யம் என்பது இயேசு எங்கே இருப்போ இருக்கிறாரோ அங்குதான் பரலோக ராஜ்யம். ஆகவே இவன் ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் செய்த பொழுது, இன்றைக்கு நீ என்னுடனே கூட நீ பரதீசில் இருப்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் ஆண்டவருடைய சமூகத்தில் அப்படித்தான் வேண்டுதல் செய்ய வேண்டும். மீட்பா மீட்பா முற்றும் மூடிய கரை சேர நடத்தும், கண்ணீரில்லா மோட்சத்தில் கண்ணியமாய் சேர்த்திடும். மீட்பா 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 வழி காட்டுமே, பாதை தப்பி போகாமல் மீட்பா வழி காட்டுமே. மீட்பரே, உம்மை அல்லாமல் வேறு வழி இல்லை, என்னை எடுத்துக்கொள்ளும், உம்மோடு கூட சேர்த்துக்கொள்ளும் என்று சொன்னான். இந்த நாளிலும் ஆண்டவரிடத்தில் நம்மை நாம் ஒப்பு கொடுப்போமா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் நமக்கு சொல்லுகிறது, யோவான் எழுதிய நற்செய்தி நூல் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அந்த அன்பை அவர் சிலுவையிலே தனக்கு பக்கத்தில் இருந்த கள்வனுக்கு காட்டினார். விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அவருடைய பிள்ளைகளாகும்படிக்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று யோவான் ஒன்று பனிரெண்டில் நாம் வாசிக்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை நாம் தாழ்த்து ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். கெட்டு போன மாந்தரை இயேசு ஏற்றுக்கொள்ளுவார், பாவ ஆத்துமாக்களை குணமாக்கி ரட்சிப்பார். நல்ல செய்தி கேளுமே, இயேசு ஏற்றுக்கொள்ளுவார். நம்பி வாரும் வாருமே, தள்ளி போடவே மாட்டார். இந்த ஏற்ற நேரத்தில் வந்து சேர கடவீர்.
புண்ணியநாதர் பாதத்தில் மீட்பும் வாழ்வும் பெறுவீர். நல்ல செய்தி கேளுமே, இயேசு ஏற்றுக்கொள்ளுவார். நம்பி வாரும் வாருமே, தள்ளி போகவே மாட்டார்.